என்ன paati செய்ற?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
peerkangai துவையல் அரைக்கிறேன்.
பீர்க்கங்காய் துவையலா?
ஆ, peerkangai தோல் தோல் துவைய அரைக்க போகிறேன்.
ஆ.
அந்த என்ன அந்த காலத்தில் அதை அரைச்சி நாங்கள் அதை அடிக்கடி சேர்த்துக்குவோம். நெஞ்சு கருப்பெல்லாம் இருக்காது, செரிமானமாக இருக்கும்.
ம்.
சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டாக்கா செரிச்சிடும், சோறு செரிச்சிடும். அது peerkangai தோல் துவையல் அரைக்கிறோம், பித்தத்துக்கு நல்லது. peerkangai துவையல் அரைக்க போகிறோம், எல்லோரும் வாங்க. என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல பட்டை மிளகா போடணும், பட்டை மிளகா போடணும், அப்புறம் உளுத்தம் பருப்பு போடணும். அப்புறம் அது வறுத்த பிறகு peerkangai தோல் போடணும். எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். உப்பு போட்டுக்கணும். புளி ஒரு கொட்டை புளி போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டு வதக்கி மிக்சியில் போட்டு அடித்து துவையல் பண்ணி சாப்பிட்ணும். உடம்புக்கு நல்லது, பித்தத்துக்கு நல்லது, செரிமானம் இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் அதான் அரைச்சி அரைச்சி அதான் அம்மி அந்த காலத்தில் அம்மியில் வச்சு அரைப்போம். இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்புறம் இந்த கடுகு போட்டு கடைசியாக தாளித்து கொட்டணும். அவ்வளோதான். peerkangai துவை ரெடி, சூப்பர். நல்லா வதங்கி வச்சு பாருங்கள். peerkangai துவை ரெடி ஆகிட்டு. அதான் ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சாக்கா துவையல் ஆயிரும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆறு மாதிரிலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்போ எத்தனை வருஷம் ஆகுது வெளிநாட்டு போயிட்டு வந்து அது பறிச்சது இன்னைக்கு அரைக்கிறோம்.
நான்லாம் சாப்பிட்டதே கிடையாது.
ம்
ம். அம்மா அரைச்சதே கிடையாது.
அவளுக்கு தெரியாது இதுதான். அப்புறம் மிக்சியில் போட்டா அரைக்க போகிறோம்.
ம். ம்.
paati செஞ்சிருக்கான் peerkangai துவையல், சாப்பிட வாங்க. சூப்பராக இருக்குமா. ம்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.